சூப்பரா வந்து வந்தாச்சு. நாங்க அப்படியே எங்களுடைய பயணத்தை
நாங்க எப்படி சூப்பரா வந்தோம் நீ பார்த்த. நாங்க வந்ததே பெரிய கொடுமையில உச்சக்கட்டம்.
சந்தை மட்டன் சாப்பாடு ஹோட்டல் சந்தை கடைன்னு இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? நடுவரா பண்ண போற எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆடே வயித்த கலக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
நானும் நிஷா அக்காவும் தான் கூழ் குடிக்க போறோம். அன்னலட்சுமி அக்கா வந்து ஃப்ரூட் டயட்டா. மட்டன் சுக்கா பாத்துக்கங்க, சூப்பரா இருக்கு மட்டன் சுக்கா. நிஷா அக்காவே சொல்லிட்டாங்க, நீங்க வந்து அழகா ஸ்லிம் ஆகணும்னா
நான் எப்ப சொன்னேன்? நான் எப்ப சொன்னேன்?
மட்டன் குழம்போட மட்டன்.
மட்டன் குழம்போட மட்டன். அடாடாடாடா,
லலிதா பவேஸ்வரி அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்குமாறு கேட்கிறேன்.
நல்ல ஒரு மண் அடுப்புல என்ன சூப்பரா வந்து சமையல் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. நிஷாக்கா ரெடி. நிஷாக்கா சாரி தான் வேற லெவல்ல இருக்கு, செம்ம கான்ட்ராஸ்டா.
இது வந்து சிறுகுடல்.
சிறுகுடல்.
ஆமா, சிலிப்பிம்பாங்க இல்லை சிறுகுடலும்பாங்க.
சரி, இதெல்லாம் பாருங்க. இந்த மாதிரி ஏரியால வந்தாதாங்க பார்க்க முடியுது. தென்காசி குற்றாலம் வந்தாதான் எவ்வளவு இயற்கையோட அந்த மண்மனத்தோட இருக்கும் தெரியுமா, அந்த ஓலையோடைய வாசனையோட அந்த சாதம் வடிக்கிறது. வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Media Pattathari சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இன்னைக்கு தென்காசிக்கு பட்டிமன்றம் போறேன். ஃபர்ஸ்ட் டைமா நான் வந்துட்டு நானா ஒரு விளாக் வந்து எடுக்க இன்னைக்கு தான் வந்து கத்துக்க போறேன் ஆக்சுவலா. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து கூட இல்லாம நான் வந்து தனியா ஒரு பட்டிமன்றம் போறேன். யார் கூட போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவியில நம்ம நிஷா அக்கா, அவங்க தான் இன்னைக்கு நடுவரா இருக்க போறாங்க பட்டிமன்றத்துல. ஸோ நம்ம அம்மா வீட்டில் மணப்பாறையிலேருந்து நான் வந்து இப்போ விராலிமலை வந்துட்டேன். நிஷா அக்கா வந்து விராலிமலை வரைக்கும் இப்போ காரில் வந்துட்டு இருக்காங்க. என்னை இங்கேருந்து பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நானும் நிஷா அக்கா அப்புறம் விஜய் டிவியில் வர அன்னலட்சுமி அக்கா, நாங்கள் மூணு பேரும் தான் காரில் போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு பேர் அங்கே பட்டிமன்றத்தில் போயிட்டாங்க, ரூமில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இங்கேருந்து அப்படியே போகிறத ஃபுல்லாக விளாக் எடுத்துகிட்டு காலையில் என்ன சாப்பிட போகிறோம், மதியம் போய் குற்றாலத்தில் குளிக்க போகிறோம், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோ உண்மையாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே தலைவா, நான் வந்து இப்போ கார்ல ஏறிட்டேன். இங்க பாத்துக்கோங்க, நிஷா அக்கா அன்னலட்சுமி அக்கா சொன்ன மாதிரி சூப்பரா வந்து வந்தாச்சு. நாங்க அப்படியே எங்களுடைய பயணத்தை
நாங்க எப்படி சூப்பரா வந்தோம் நீ பார்த்த. நாங்க வந்ததே பெரிய கொடுமையில உச்சக்கட்டம். நான் மெட்ராஸ்ல இருந்து உருண்டு பிறண்டு வந்தேன். இதுக்கு இது கீரமங்கலத்துல இருந்து அரண்டு பிறண்டு வந்தேன்.
ஓகே, எப்படியோ உருண்டு பிறண்டோ அரண்டு பிறண்டோ வந்து சேர்ந்துட்டோம் ஒரு வழியா. எங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர் போயிட்டு இருக்காளுங்க. சோ நாங்க எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு ஜாலியான ஒரு விளாகா இது வந்து போகும்.
தென்காசி குற்றாலச்சாரலை ரசிக்க போறோம் நாங்க.
நாம போகும்போது குற்றால சாரலா இருக்க தூணு துப்பி விட்டு போயிடும்.
ஆமா ஆமா ஆமா, தூரலா தான் இருக்கும் எங்க.
நாங்க பேசும்போது எங்க வாயில இருந்து நிறைய குற்றாலச்சாரல் வரும். அதனால இன்னைக்குதான் சரியான இடத்துக்கு போறோம் நாங்க.
ஆமா, அதனால வந்துட்டு அப்படியே இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பாத்துட்டே இருங்க. இப்ப காலையில போய் எங்கேயாவது சாப்பிடுவோமாக்கா?
கண்டிப்பா உண்டு.
அப்பா
சோறு இல்லாம எப்படி நான் நான் போற இடத்துல எல்லாம் அன்னலட்சுமிக்கு தெரியும்.
ஆமா,
கரெக்ட்.
சோத்து முட்டைக்கு தான் இம்பார்ட்டன். அப்புறம் அவங்க டயட்ல இருக்காங்களா, ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவாங்களா?
நம்ம நல்லா
இல்ல மார்னிங் மார்னிங் ஒன்லி.
நான் அப்படி கிடையாது, ஏதாவது கூழு இந்த மாதிரி கேட்பேன், இந்த மாதிரி வாங்கி அது மாதிரி நகைச்சுவை.
மார்னிங் வந்து ஆ ஓகே ஓகே, அதுதான் பெஸ்ட். அதுதான் நமக்கு காலையில ஃபுட்டு வந்து ஏதாவது கூழ் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். மதியம் வந்து வெயிட்டான ஒரு சாப்பாடு இருக்கு, அது என்னன்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
எஸ் எஸ், ஏன்னா அங்க எங்களுக்கும் சொல்லல சாப்பாடு இருக்குன்னு, அதான் போவோம்.
அதை வந்து நாங்க வந்து எஸ், அதனால அங்க போயிட்டு நம்ம பார்ப்போம். இப்ப அப்படியே போயிட்டே இருக்கோம். மதுரை ஹைவேஸ்ல நாங்க போயிட்டு இருக்கோம். அப்படியே வாங்க, வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஓகே, நம்ம சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டோல்கேட் பக்கத்துல, இது என்ன ஒரு டோலுன்னு தெரியல, மதுரை தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா செம்ம தூக்கம் தூங்கிட்டோம், மூணு பேருமே நல்லா தூங்கிட்டோம், டயர்டு. ஏன்னா முத நாள் வந்துட்டு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு தான் மூணு பேருமே வந்திருக்கோம். ஸோ நல்லா தூங்கிட்டு ஒரு இடத்துல வந்து கூழ் கடையில வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இதை பாருங்க, இங்க பாருங்க, சூப்பரான ஒரு கூழ் கடை. நல்ல ஒரு பைபாஸ் ஹைவேஸ்லயே இருக்கு கூழ் கடை. அண்ணா வந்து கம்மங்கூழ் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாரு நமக்கு. ஓகே, ரெண்டு சொம்பு ஃபுல்லாக வந்து கூழ் வச்சாச்சு. நானும் நிஷா அக்காவும் தான் கூழ் குடிக்க போகிறோம். அன்னலட்சுமி அக்கா வந்து ஃப்ரூட் டயட்டான். ஸோ அவங்க வந்து ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட போகிறாங்க. அண்ணன் வந்து என்ன ஸ்நாக்ஸ் வைக்கிறாருன்னு பார்ப்போம். Okay done. ஆ கொடுத்துருங்கண்ணே. வேற துவையல் அதெல்லாம் இல்லையாண்ணே?
ஊருங்க
ஊறுகாய் இருக்கா? என்ன ஊறுகாய்?
நார்த்தங்க ஊருங்க.
நார்த்தங்காய் ஊறுகாவா? வைங்க வைங்க, இந்தாங்க. ஓகே சூப்பர். இதை பாருங்க, கூழுக்கு நல்ல சைட் டிஷ்ஷு செமையாக வந்து வச்சாச்சு. அக்கா Take it, பார்த்துக்கோங்க.
Thank you.
உள்ள வந்து அந்த மேடம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
அவங்க ஃப்ரூட்ஸ் கர்மாந்திரம்.
எங்க இந்த டயட்டை அப்படி பாருங்க.
எஸ், இது வந்து மாதுளம்பழம் மட்டும் காலையில.
என்ன டயட்மா இது? மாதுளம்பழம் மட்டும் சாப்பிட்ற ஃப்ரூட் டயட்டா?
லைட்டா உப்பு
ஓகே டன். உப்பு கறிக்குதா?
ஆனா திரும்ப உப்பு மட்டும் ஏதாவது கலக்கி.
என்ன கொண்டாங்க?
பார்த்துக்கோங்க.
Thanks.
ஆஹா, உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க கம்மங்கூழ். உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி. கண்டிப்பா காலையில டைம்ல நம்ம டயட்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நார்மலா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எங்க கூழ் கிடைச்சாலும் வாங்கி சாப்பிட்டுருங்க. சூப்பரா இருக்குங்க கூழ்.
சரி, ரொம்ப
ரெகுலராகவே கூழ் தான் குடிப்பீங்களா?
ஆமாம்.
இந்த அக்காவை கேட்குறேன். ஆமாவா? அதுதான் உங்களுடைய அழகுக்கு காரணமா?
எடு.
இல்லக்கா, இவ்வளோ இழைச்சி இவ்வளோ டயட் மெயின்டைனிங் எப்படி? கூழ்னால தானா?
உளும்பு ஒரு காரணம்.
ஓகே டன், பாத்துக்கங்க. அப்போ நிஷாக்காவே சொல்லிட்டாங்க, நீங்க வந்து அழகா ஸ்லிம் ஆகணும்னா
நான் எப்ப சொன்னேன்?
பரவாயில்ல,
நான் எப்ப சொன்னேன்?
நீங்க கூழ் குடிங்க.
நம்ம உங்கள் நாடை எந்த விரும்பி பார்ப்பாங்க, போடுங்க.
ஆ அக்கா, உங்க நாடகம் தான் விரும்பி பாப்பாரு ஐயா.
நாங்கள் இல்லை, வீட்டில்.
வீட்லயா?
ஆமாம்.
என் நாடகத்தை வீட்லயே பார்க்க மாட்டாங்களே.
நம்ம வீட்டுல நம்ம பண்ற எதையும் பார்க்க மாட்டாங்க, அது வேற.
நாத்தங்க ஊரா
நாத்தங்க இருக்கா? பரவாயில்லையாக்கா, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியாக்கா.
சுருக்குனுச்சு.
ஆ ஓகே, சூப்பரா இருக்கு. நல்ல பேட்டு வத்தலு, மோர் மிளகா, நார்த்தங்காய் ஊறுகான்னு வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க. நாங்க வந்து ஆமா உடஞ்சி பாதியில கிடக்கு.
இந்த மோர் மிளகா மோராயிருச்சு.
ஓகே, அப்படியே இந்த கூழை குடிச்சுட்டு மறுபடியும் ஒரு தூக்கத்தை போட்டு தென்காசி போய் சேர்ந்துருவோம்.
ஆமா,
என்ன அப்படியே அங்க போயிட்டு மதிய சாப்பாடு வந்து சாப்பிடுவோம். அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். நம்ம வந்துட்டு ஹைவேஸ்ல நிக்கிறதுனால அக்காவோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து போட்டோஸ்லாம் எடுத்துட்டு போறாங்க. ஐயா உங்க பேர் என்னங்கய்யா?
காசிப்பாண்டி.
காசி பாண்டியா?
ஆமாம்
ஓகே, ஐயா வந்து வீடியோல காட்டணும்னு சொல்லி சொன்னாரு. உண்மையாவே கூழ் வந்து சூப்பரா இருந்தது அக்கா. செமையா இருக்குல்லக்கா கூழ்?
செம்மையா இருந்துச்சு, செம்மையா இருந்தது. நாத்தங்காய் ஊறுகா சூப்பரா இருக்கு.
ஆமா, வேற லெவல்ல இருக்கு. வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணதுதான் வத்தல் எல்லாமே. வா, ஓகே சூப்பர், வேற லெவல்ல இருக்கு.
ஆமாம்.
கண்டிப்பா வர்றவங்க. இது என்ன ஊருங்க அதை முதல்ல சொல்லுங்க.
வண்டியூர், வண்டியூர் டோல்கேட்.
வண்டியூர் டோல்கேட்டா?
ஆமாம்.
ஓகே, எங்க வந்திருக்கோம்னே தெரியலையாக்கா நம்ம.
வாங்க வாங்கன்னா விளக்க மாத்திரத்துக்கு வீட்டுக்கு வருவாங்க.
வண்டியூர் டோல்கேட்ல இருக்கு கடை. வந்து குடிச்சிருங்க, கூழ் குடிச்சிருங்க. ஓகேவா ஐயா? உங்க பேர் மறுபடியும் சொல்லுங்க, மறந்து போச்சு.
காசிப்பாண்டி.
காசி பாண்டி ஐயா, வண்டியூர் டோல்கேட்ல இருக்கு கூழ் கடை. கண்டிப்பா வந்து கூழ் குடிச்சிருங்க. இங்க பாருங்க தலைவா, நம்ம வந்துட்டு தென்காசிக்குள்ள நம்ம வந்து என்ட்ரு ஆயிட்டோம். அப்படி எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லா தென்னை மரங்கள், அப்படி பச்சை பசேர்னு இருக்கு. ஊரே பாக்குறதுக்கு வேற லெவல்ல. அப்படியே நம்மள வந்து இந்த குற்றால சாரல் நம்மள வந்து வரவேற்குது. நம்ம இன்னொரு டென் கிலோமீட்டர்ல தான் நம்ம சாப்பிட போக போறோம். ஸோ எங்க சாப்பிட போக போறோம் அப்படின்றதெல்லாம் சொல்றேன் போயிட்டு.
One hour later.
Okay தலைவா, நம்ம வந்து வந்துட்டோம். ஆக்சுவலா மதிய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய பாவூர்சத்திரம் அப்படிங்கிற ஒரு ஊர் தான். ஸோ அந்த பாவூர் சத்திரத்துல ஒரு ஃபேமஸான ஒரு கடை இருக்கு, சந்தை மட்டன் சாப்பாடு ஹோட்டல், சந்தை கடைன்னு இருக்கு பாருங்க. இதுதான், இங்க பாத்துக்கோங்க. இது வந்து பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கனி மார்க்கெட் பாவூர்சத்திரம் அப்படின்னு போட்டிருக்கு. ஆக்சுவலா மார்க்கெட்ல இருந்து அப்படியே அடுத்த பில்டிங்கே வந்து நம்ம ஹோட்டல் தான். ஹோட்டல் பாக்குறதுக்கு ரொம்ப பெருசா பிரம்மாண்டமாலாம் இருக்காது, பட் சாப்பாடு வந்து வேற லெவல்ல இருக்கும்னு இங்க வந்திருக்கிறவங்க நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நானே ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் இங்க வந்தேன்.
ஆக்சுவலாக நம்ம நிஷாக்கா தான் வந்துட்டு இதை ரெஃபர் பண்ணாங்க, இங்கே நம்ம போய் சாப்பிடுவோம் டி நல்லா இருக்கும் அப்படின்னு. நம்ம ப்ரோக்ராம் பண்ணுற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. இருந்தாலும் இங்கே போய் நம்ம சாப்பிட்டுட்டு போவோம்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, சந்தை கடை சந்தை மட்டன் சாப்பாடு ஹோட்டல். ஓகே, உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம்.
பத்து ரூபா இருக்குமா? ஐம்பது ரூபா தரேன்.
ஆஹா, ஒரு சின்ன ஹோட்டல் தான்.
பத்து ரூபா இருக்குமா?
ஓகே, இங்கே வேறு போனோன்னே இலைய போட்டு உக்காந்துட்டாங்க. ஓகே வாங்க. ஆஹா, இங்கே பாருங்க, சூப்பராக நல்ல ஒரு மண் அடுப்பில் என்ன சூப்பராக வந்து சமையல் பண்ணி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அண்ணன் தான் வந்து கடை ஓனர்னு நினைக்கிறேன். ஆமா அண்ணன் நீங்க.
ஆமாம், ஓனர் ஓனரே ஓனரே.
ஓகேண்ணா, உங்க பேருண்ணா?
ஆமாம், எஸ் லிங்கத்துறை.
லிங்கத்துறை.
எஸ் லிங்கத்துறை.
ஓகே, எத்தனை வருஷமா இருக்கு நம்ம கடை?
அம்மா, இது நாற்பத்தோரு வருஷம் ஓடிட்டு ஒரு வருஷம்.
நாற்பத்தோரு வருஷம். Okay okay okay. என்னென்ன டிஷ் வச்சிருக்கீங்க அப்படியே சொல்லுங்கண்ணா.
அம்மா, மட்டன் குழம்பு, மட்டனோட ம மட்டனோட குழம்பு
இது அப்படியே எடுத்து காட்டுங்க. ஓகே, மட்டனோட மட்டன் குழம்பு.
குழம்பு குழம்பு.
ஓகே, அடுத்து
அப்புறம் இது வந்து சிறுகுடல்.
சிறுகுடல்.
ஆமாம், சிலிப்பிம்பாங்க இல்லை சிறுகுடலும்பாங்க.
சரி,
ஈரல், லிவர் Liver,
லிவர். Okay super. ஈரல்.
மூளை.
ஆஹா, மூளை.
ஆ
இதெல்லாம் பார்த்ததே இல்லை நான் கடையில இதெல்லாம் செஞ்சு வச்சு.
ஆமாம்.
ஓகே, எங்க?
அப்புறம் மட்டன் சுக்கா. இது மட்டன் சுக்கா சுக்கா.
அடாடாடாடா, mutton chukka. Okay, super super.
இது ரத்த பொரியல்.
ஓகே, ரத்த பொரியல் முடிஞ்சிருச்சு.
ரத்த பொரியல் அது முடிஞ்சு வருது. குடல்.
குடல்,
ஆமாம், இது வந்து பெரிய குடல் போட்டிம்பாங்கல்ல.
பெருகுடல்.
ஆமாம், இது இவ்வளோ
ஆமா, எப்படின்னா சிறுகுடல் பெருகுடல் தனித்தனியா செய்றீங்க?
தனியாக பிரிச்சிரும் பிரிச்சிரும்.
Okay okay okay. வேற என்னென்ன இருக்கு டிஷ்ஷு?
அப்புறமா சிக்கன் சிக்கன் ரோஸ்ட்டு முடிஞ்சிட்டு அது ரெண்டு மூணு ஃபினிஷ் ஆகிட்டு.
ஓகே, ரெண்டுமே முடிஞ்சிருச்சு.
நீங்கள் அளவு கம்மியாக தான் வச்சுருந்தா அது முடிஞ்சு.
இப்போ மட்டன்ல இருக்கிற ஐட்டம் எல்லாமே இருக்கு.
அதே இருக்கு இருக்கு.
ஓகே ஓகே சூப்பர்.
நன்றி.
இங்க பாருங்க, சாதம் வந்து வடிச்ச சாதம். ஆஹா, இங்க பாருங்க எப்படி சுட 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 சாதம் வந்து எவ்வளோ அழகா வந்து வடிச்சு எவ்வளோ சூப்பரா எடுக்கிறாங்க பாருங்க.
வாங்க, சைவ சாப்பாடு
ஓகே டன். அப்படியே வந்து அடாடாடாடா, இங்க பாருங்க கொட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்கங்க. எவ்வளோ சூப்பரா அந்த ஓலையில, பனை ஓலையில வந்து பின்னிருக்காங்க பாருங்க. அந்த கூடை மாதிரி பின்னி அதுல வந்து சாதத்தை வந்து கொட்டி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, சாதம் வந்து வெந்துருச்சு. அண்ணா சாதம் வெந்துருச்சா? வடிக்க போறீங்க. Okay super. மேல பாருங்க இந்த சாதம் வடிக்கிறதுக்கு ஆஹா அந்த ஓலை இதெல்லாம் பாருங்க. இந்த மாதிரி ஏரியால வந்தாதாங்க பார்க்க முடியுது. இந்த தென்காசி குற்றாலம் வந்தாதான் எவ்வளவு இயற்கையோட அந்த மண்மனத்தோட இருக்கும் தெரியுமா, அந்த ஓலையோடைய வாசனையோட அந்த சாதம் வடிக்கிறது. My God, super. இதை நல்லா வடிச்சு முடிச்சுட்டு சாதத்தை இதுல வந்து எடுத்து கொட்டிடுவாங்க போல. ஓகே, நம்ம கூட வந்தவங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு எல்லாம் உட்காந்துட்டாங்க. நான் என்ன இலையே இன்னும் ஓப்பன் பண்ணல.
ஏன்
என்னையா உட்காந்து ஆரம்பிச்சிட்டீங்க சாப்பிட்றதுக்கு?
எம்புட்டு நேரம்
ஏன்? Okay done. நல்லா இருக்கா? ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. Okay super. நம்மளும் சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்றத சொல்லிடலாம். சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. என்னக்கா ரெடியா?
வேற லெவல் இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டு நான் நைட்டு தொட மாட்டேன்.
ஆமா, Okay super. இங்க பாருங்க, அன்னலட்சுமி அக்காவுக்கு அந்த குடல்லாம் வைக்கிறாங்க. நான் அப்படியே பேக் கேமரால காட்டுறேன். ஓகே. ஆஹா, இது என்னதுன்னா
ஐயா மட்டன் குழம்போட மட்டன்.
மட்டன் குழம்போட மட்டன். அடாடாடாடா, இங்க பாத்துக்கங்க, மட்டன் குழம்போட மட்டன். இது வந்து மட்டன் சுக்கா.
சுட சுட ஆவி பறக்க.
ஆமா, சுட சுட ஆவி பறக்க சூப்பரா இருக்கு. சிறுகுடலா வைங்க. ஆனா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வைங்கண்ணே.
அப்போ ரெண்டும் ஷேர் பண்ணிக்கிட்டுமா நாலு இருக்கும்.
ஆ பண்ணுங்க பண்ணுங்க, அவ்வளவுதான்.
என்னது
சிறுகுடல் வைக்கிறாங்க.
அம்மா, அந்த ஒரே நிமிஷம் அசோக் என்ன கேட்டு கேட்டு கூப்பிட்றேன்.
ஆ ஓகே சூப்பர். இன்னும் என்ன கொஞ்சம் வைக்கலாமா?
அவனுக்கு வச்சிட வேணாமா?
வச்சுட்டாங்க.
சரி அப்படியா? சரி சாப்பிடட்டும். சாப்பிடியாம்மா? கொஞ்சமா
அண்ணா இதுல என்ன கொஞ்சோண்டு மட்டும். ஆ ஓகே போதும், நன்றி. இங்க பாத்துக்கோங்க, சிறுகுடல் இருக்கு, இந்த பக்கம் மட்டன் சுக்கா இருக்கு, இது மட்டனோட மட்டன் குழம்பு இருக்கு.
சும்மா சாப்பிட்டு பாரு. அந்த மாதிரி ஒன்றும் பண்ணாது.
வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம்.
நான் சாப்பிடுவோம் அப்படியே.
அடடாடாடாடா, செம்மையா இருக்கே
என்ன வந்து எங்க கூட வந்தவங்க
ஆ ஈரல் ஈரல் வைக்கட்டுமா?
அக்கா. சூப்பரான ஒரு கடையை கண்டுபிடிச்சிருக்கீங்க அக்கா.
அதே மாதிரி ஷேர் பண்ணிக்கிட்டா ரெண்டு
செம்மையா கடையை கண்டுபிடிச்சிருக்கீங்க.
எனக்கு வேணாமா?
எனக்கு கடையில என்னென்ன இருக்கோ மொத்தத்தையும் வைங்கண்ணே. இந்த பாருங்க, ஈரல் வச்சிருக்காரு பாருங்க. நீங்க பாத்துக்கோங்க, நல்லா சூப்பரா அப்படி செம்மையான ஒரு மட்டன் குழம்பு. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். ம் செம்மையா இருக்குல்ல
ஆ
மட்டன் சுக்கா. பாத்துக்கோங்க, சூப்பரா இருக்கு மட்டன் சுக்கா. நல்லா வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சில செமையா பண்ணியிருக்காங்க. மட்டன் வந்து செம்மையா வந்து வெந்திருக்கு. மட்டன் சுக்கா.
அதெல்லாம் வேணாம், சிக்கன் குழம்பு கொஞ்சம் தரேன்.
அண்ணா எனக்கு கொஞ்சம் குழம்பு
ஆமாம், சிக்கன் குழம்பு வேணால் கொஞ்சம் தரேன். இது சாப்பிடுங்க, அப்புறம் தரேன்.
போதும் போதும்
ம்
சாப்பிடுங்க தம்பி. குழம்பு தட்டுடி வேண்டாம்.
வேணாம். இந்த ஸ்லாங்கே நல்லா இருக்கு.
பச்சடி.
ஆஹா, அருமையோ அருமை. என்ன ரெண்டு பேரும் அமைதியா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
சாப்பிடும்போது
நான் குத்தால அருவியில குளிக்கலான்னு பார்த்தா இவர் ஆட்டுக்கறி குழம்புல என்ன குளிக்க வைக்கிறார்.
பரவாயில்ல, ஆட்டுக்கறி குழம்பு சாப்பிட்டுட்டு போய் நம்ம குத்தால அருவியில குளிப்போம். அக்கா எப்படிக்கா இருக்கு? செமையா இருக்குல்லக்கா? உண்மையாவே நிஷா அக்கா வந்து சஜஸ்ட் பண்ண கடை தான் இந்த கடை. வேற லெவல்ல இருக்கு.
நான் வீடியோவில் பார்த்தேன், வீடியோவில் பார்த்தேன், அதனால சாப்பிட்லான்னு வந்தேன்.
ஆ சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்குக்கா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இங்க பாருங்க, இத்தனை ஐட்டம் வச்சிருக்காங்க, வேற லெவல்ல இருக்கு. அடுத்தவங்க சிறுகுடல். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த கடையில சிறுகுடல் பெருகுடல் தனித்தனியா சமைக்கிறாங்க.
ஓ
இங்க பாத்துக்கோங்க, இது வந்து சிறுகுடல் நமக்கு வச்சது. குடல் பொதுவாகவே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே வாங்க, சிறுகுடல் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
வேற பெண் போட்டாலும் வைக்கணுமா?
ம் ம் பெருங்குடல் வேணும் வேணுமான்னு கேட்குறாரு.
அதானமா.
அதுக்கெல்லாம் வாய் வந்தார்.
ஆமா, நாங்க சாப்பிட்ற இத்தனையும் பெருகுடலுக்கு தான் போகுது, அதனால வேணாம் பெருகுடல். உண்மையாவே பாருங்க, வேற லெவல்ல செம்மையான டேஸ்ட்ல இருக்கு. கண்டிப்பா இங்க பாவூர்சத்திரம் வர்றவங்க இந்த ஹோட்டல்ல வந்து சாப்பிடுங்க. சந்த கடை ஹோட்டல் பேரு. ஹோட்டல் பேரே வந்து டிஃப்ரெண்டா இருக்குல்ல, நல்லா இருக்கு எல்லாமே, எல்லா டிஷ்ஷுமே சூப்பரா இருக்கு. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. அடுத்து அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்க போறோன்றத பார்ப்போம்.
ஓகே தலைவா, நாங்க வந்துட்டு ஈவெண்ட்டுக்கு ரெடி ஆகி நாங்க வந்து வெளியே வந்துட்டோம். ஆக்சுவலா இன்னைக்கு ஈவெண்ட்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பேச்சாளர்கள் நாங்க நாலு பேருமே வந்துட்டு சேம் கலர் saree வந்து நாங்க வியர் பண்ணிருக்கோம். எல்லாம் பிளான் பண்ணி ஒரே இதுல வந்து saree எடுத்து ஸ்டிச் பண்ணி நாங்க வியர் பண்ணிருக்கோம். நடுவர் நிஷாக்கா மட்டும் எங்களுக்கு கான்ட்ராஸ்டா சாரீஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, எல்லாருமே அப்படியே பிஸியா வந்து நின்றுட்டு இருக்கோம். தோ அன்னலட்சுமி அக்கா ரெடி.
ஹாய்.
ஹாய். ஓகே, அடுத்து வர்ணா. தோ நிஷாக்கா ரெடி. நிஷாக்கா சாரி தான் வேற லெவல்ல இருக்கு, செம்ம கான்ட்ராஸ்டா.
இந்த மிஷனுக்கான மெயின்
ஆபரேஷன்
ஆபரேஷனே வந்து இவங்க தான். ஏன்னா இவங்க தான் வந்து
நான் தான் இந்த ஆபரேஷனை கத்தி எடுத்து கத்தி கத்தி இவனுங்களை இந்த புடவைய கொண்டு வர வச்சு கட்ட வச்சது நான் தான்.
எஸ், அதனாலதான்.
ஸோ ஆல் கிரெடிட்ஸ் வந்து goes to only to only.
S, ஆமா, நாங்க வந்து ரூம்ல இருந்து இப்ப கிளம்பிட்டோம். நாங்க அப்படியே வந்து ஸ்டேஜை நோக்கி நாங்க போறோம். அங்க போயிட்டு ஸ்டேஜ்ல ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் என்னால எடுக்க முடிஞ்சதை நான் எடுத்து காட்டுறேன். ஸோ ஈவெண்ட் வந்து வேற லெவல்ல சூப்பரா இருக்க போகுது இன்னைக்கு. இப்போ வந்துட்டு இங்க பாருங்க, ஒரு பெரிய மைக் செட்டப்ல இங்க பாருங்க, ஸ்பீக்கர்ஸ் மட்டுமே எவ்வளவு வச்சிருக்காங்க பாருங்க. ஆக்சுவலா என்னன்னா போலீஸ் பர்மிஷன் வந்து
ஸ்பீக்கர்ஸ்லாம் நல்லா தான் இருக்கு. இந்த நாலு ஸ்பீக்கர்ஸும் தான் ரொம்ப டல் ஆயிட்டோம். எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
ஆமா, ஏன்னா ரூம்ல வந்துட்டு எங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் கொடுத்தாங்க. அதுல நாங்க கதை பேசி அரட்டை அடிச்சுட்டு உட்காந்ததுனால ரெஸ்ட் எடுக்க முடியல. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த திடல் ஃபுல்லா ஆளுங்க உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு ஏன் இன்னும் வரல அப்படின்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் பர்மிஷன் வந்து திடீர்னு ஏழு டு பத்துன்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். பத்து மணிக்கு மேலதான் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதா இருந்தது. இந்த கரூர் இஷ்யூ கொஞ்சம் ஆனதுனால பத்து மணிக்குள்ள முடிக்கணும் அப்படின்னதுனால, ஸோ அந்த மாதிரி இருந்ததுனால சீக்கிரம் ஆரம்பிக்க சொல்லி சொல்லிட்டாங்க.
எதையாவது சொல்லாக்கா.
ஓகேங்க, பாருங்க அக்கா வந்து பரபரப்பா இருக்கு.
ஒரு போட்டோ செஷன் ஒன்று எடுத்துக்கலாம்னு பார்த்தேன்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடுவரா.
போட்டோகிராஃபரே இருக்காரு, அவர்கிட்ட போனா கொஞ்சம் எடுக்க சொல்லுவோம்.
ஓகேவா?
ஆனா இங்க இருக்கிறது ஆபத்துன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே. அக்கா என்ன எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? நடுவரா பண்ண போற எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆனே வயித்த கலக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
மதியம் சாப்பாடு கொஞ்சம் ஹெவியா சாப்பிட்டு
அக்கா நாங்க நாங்க இருக்கோம், நீங்க கவலைப்படாத.
ஐயோ, ஓப்பனிங் நான் தானே பேசணும்,
நீங்க இருக்கிறது
எனக்கு கவலையே.
ஓப்பனிங் நான் தானே பேசணும்.
மதியம் ஒரு முழு ஆடை மூணு பேரும் முழுங்கிட்டு வந்ததுனாலதான் அக்காவுக்கு வயிறு சரியில்லை. வேற ஒண்ணும் இல்ல.
அப்படி இல்ல, அப்படி இல்ல.
அந்த ஆட்டோட சாபம் தான் இது.
ஆட்டோட சாப்பிட எங்க பரம்பரைக்கும் அதான் இருக்கும். நாங்கெல்லாம் கறிக்கடைக்காரவங்க.
சரி, ஓகேங்க. பாருங்க, மக்கள்லாம் அதுக்குள்ள வந்து எல்லாம் கூட்டிட்டாங்க செல்ஃபிஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு. இப்படியே வந்து அப்படியே போயிட்டு இருக்கும் ப்ரோக்ராம். முடிஞ்சா நான் ஒரு ரெண்டு மூணு கிளிப்பிங்ஸ் நான் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
அக்கா டக்குன்னு மேல ஏறிடலாம்.
ஸோ இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ல நாங்க வந்து ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
புது பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்ன காலெல்லாம் போய் படிக்கிற பெண்களால தான் இன்னைக்கு பல வீட்டுல அடுப்பே எரியுது. அப்படின்னா இன்னைக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டோம், வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம், நிறைய பேரை நம்மளே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த நேரத்துல ஒரு அருமையான தலைப்பு, உங்களுக்கு பிடிச்ச தலைப்பு தான். பேச வந்திருக்க நாலு பேரு எனக்கு பிடிச்ச பேச்சாளர்கள். நீங்க நான் வந்து யாரையுமே உயர்ந்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நான் பார்த்து வள எல்லாருமே கூட நானும் வளர்ந்துருக்கேன். ஏதோ இந்த சீட்ல உட்கார சொன்னாங்களேன்னு நீ கட்டாயத்துல உட்கார்ந்துருக்கேன், அவ்வளவுதான். நான் திரு திரு நானும் நடுவர் தான் சொல்லுவேன், வேற வழி இல்லாம ஏத்துக்கணும் நீங்க. ஏன்னா ஆமா, ஏன்னா பெரிய சந்தோஷம் என்னன்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன் மேடைகள்ல, யார் ஒருவர் அடுத்தவர்கள் வளர்வதை பார்த்து சந்தோஷப்படுறாங்களோ அவர்கள் தான் சிறந்த கலைஞர்கள். நம்ம கண்ணு முன்னாடி பார்த்து சூப்பர், நல்லா நல்லா பண்றீங்க, நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கணும். நாங்க பேசிட்டு இருக்கும் போதே சில பேர் கீழே வந்து எலுமிச்சம்பழத்தை விட்டுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம மனசார இங்க இருக்கக்கூடியவர்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைப்பு பெண்கள், பெண்களின் பார்வையில் ஆண்கள் இனிய புருஷனா இம்சை அரசனாங்கிறதுல இனிமைதான், இனிமையான புருஷன். அவங்க இல்லைன்னா நாங்க இல்லைங்க, அவங்களும் நாங்களும் அப்படிங்க. ஆனா இவளை அந்த மாதிரி நாங்க ஏத்துக்க முடியாது. அப்படியே அடுத்த பக்கம் அப்படியே இம்சை எனக்கு என்னன்னா அவதான் இனிமை புருஷன் பேசிருக்கணும். ஏன்னா புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, இப்பதான் புதுமண தம்பதி வேற. நீ ஏன் வந்து இம்சை அரசன் பேசுறேன்னு எனக்கே தெரியல.
மாத்தி விட்டாங்க.
ஆமா, சோ அந்த பகுதியில மணப்பாறையில இருந்து எப்படி முறுக்கு ஃபேமஸோ, ஒரு மேடையில அப்படி கணீர்னு பேசக்கூடிய அன்பு சகோதரி, காந்த குரலுக்கு சொந்தக்காரி. நான் சில இடத்துக்கு போக முடியலன்னா கூட அவளை அனுப்பிச்சு வைப்பேன், அப்படியே போய் பண்ணிட்டு வரா, அந்த ப்ரோக்ராம் நல்லபடியா பண்ணிட்டு வா அப்படின்னு. நான் பார்த்த சில பேர், நான் நம்பிக்கையா சில பேரை சம்பாதிச்சு வச்சிருக்கேன். அதுல அவளும் ஒருத்தி ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லா பேசுவா. மேடையில என்ன தலைப்பு கொடுத்தாலும் அவ்வளவு அழகா பேசக்கூடிய மணப்பாறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய புது பெண் லலிதா பரமேஸ்வரி அவர்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்குமாறு கேட்கிறேன். பத்து மாடி பதினஞ்சு மாடி இல்லைங்க, முப்பத்தஞ்சு மாடி மேல நின்று தலை கீழே நின்று போயிட்டு அடிச்சுட்டு இருப்பான் என்னுடைய ஆண்கள். நான் நிறைய பேர்த்து கேட்பேன், ஏன்னா இந்த வேலை கஷ்டமா தெரியலையா? ஒன்னாம் தேதி சம்பளத்தை வாங்கி என் வீட்டுக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி குரலை கேட்பேன் இல்லம்மா, இந்த வழி அத்தனையும் மறந்து போட்டுன்னு சொல்லுவாங்கல்ல. இந்த ஆண்கள் இருக்கிற உலகம் எப்படி நமக்கு கஷ்டமா இருக்கும்? ஆண்கள் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க, வாழ்க்கையில உழைப்பு மட்டும்தான்.
ஓகே, நேற்று ப்ரோக்ராம்லாம் முடிச்சிட்டு ஒரு வழியா தூங்கி எந்திரிச்சு அப்படியே நாங்கள் காலைல கிளம்பிட்டோம். நானும் நிஷாக்கா மட்டும்.
எஸ்,
உண்மையாகவே நேற்று விலாக் உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இடையில நான் ஒரு பொய்யை வேற சொல்லிட்டேன், குற்றாலம்லாம் போகிறோம்னு.
எல்லாம் சாப்பிட்டு ம- மல்லாந்து தூங்கியாச்சு.
ஆமாம், ஏன்னா ஈவினிங் வந்து செவன் ஓ கிளாக்கே ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆனதுனால நம்மளால வந்து எங்கேயுமே போக முடியல.
ஆமா.
ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக குற்றாலம் போய் வேற லெவலில் சுற்றி காட்டி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ ஒன்று போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எஸ்,
இப்போ அப்படியே நாங்கள் வந்துட்டு தென்காசியில் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அந்த வே திருச்செந்தூர் அப்படியே போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் ப்ரோக்ராமுக்கு இப்படியே தான் ஊர் சுற்றுவீங்களா, உங்கள் வீட்டுக்கு எப்போ போவீங்க அப்படிலாம் கேட்காதீங்க.
வாரத்துல ஒரு நாள் போயிடுவோம்.
ஆமாம், அதெல்லாம் போய் கரெக்டாக அட்டண்டன்ஸ் போட்டு வந்துடுவோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோஸ் நிறைய வீடியோஸில் நான் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you தலைவா. அக்கா பாய் சொல்லிடுங்க.
பாய் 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 தங்கம்.
Okay, bye.